Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். விஸ்வகர்மா ஜெயந்தியை முன்னிட்டு நெல்லை நகர் வாழ் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு விஸ்வகர்மர் படத்திற்கு சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து விஸ்வகர்மா சமுதாயத்தின் கொடியை ஏற்றி அனைவர்களுக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் தலைவர் ரங்கசாமி ஆசாரி, செயலாளர் ராமகிருஷ்ணன், பொருளாளர் வேலாயுதம், துணைத் தலைவர் ஸ்டார் ஐயப்பன், துணை செயலாளர் ராதா சுப்பிரமணியன் சங்கர், இணை செயலாளர் லக்ஷ்மணன் சுப்பிரமணியன், கௌரவ ஆலோசகர் கந்தன் பி சுப்பிரமணியன், ராமமூர்த்தி ஆசாரி, பரமானந்த ஆசாரி மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் நயினார் ஆசாரி, ரவீந்திரன், நாகராஜன், செந்தில், மகாராஜன், முத்து, சுரேஷ், செந்தில், வெங்கடேஷ் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.